ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி நடக்கிறதுக்கு அன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்புங்கிறது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன தேதியில் அமையுது, இதனால் எப்படிப்பட்ட மாற்றங்களும் என்ன விதமான பலன்களெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல் மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் வேண்டத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த விஷயத்த உங்களுடைய மனசில் ஒரு வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மா நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன், அயன சைன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கௌரவ பிரச்சனை உண்டாகும். நீங்கள் நல்லதாக பேசினாலுமே எதிரே உள்ளவர்கள் அதை தவறான கண்ணோட்டத்திலேயே பார்ப்பாங்க. மற்றவர்களின் செய்கையால் மன அமைதி கெட வாய்ப்பு இருக்குது. சூரியனின் சஞ்சாரம் பணவரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரப்போகுது. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் செல்ல நேரிடும். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றி ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. குடும்பத்தில் மனைவி மற்றும் குழந்தைகளோடு மனசுதாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களும் நண்பர்களும் உதவ முன் வந்தாலுமே உதவி தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவங்கள் நேரலாம். அதனால் கவனமாயிருங்க.
பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறைய போகுது. மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் நண்பர்களிடம் அதிகமாக பேசி பழகுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட எல்லா துன்பங்களும் நீங்கும், காரியத்தில் வெற்றி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் புதன் இருப்பது நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால பொருளாதார முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான மனநிலையும் செயல் ஊக்கத்தையும் காட்டுகிறது. ஓரளவு இந்த காலகட்டத்தில் அதிக சிரமம் இன்றி இனிமையாக செல்லும் என்பதற்கான கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கொடுத்த கடன்கள் வசூல் ஆகிவிடும். நல்லவர்களின் நட்பால் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் உண்டாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது முதலியவை சாதகமாக இல்லாமல் நீ இருப்பதால் நீண்ட காலத்தில் திட்டங்களையும் முதலீட்டையும் இப்பொழுது தள்ளி போடுவது நல்லது. செவ்வாய் வலிமையின்றி இருப்பதால் மன அழுத்தமும் குழப்பமான சிந்தனைகளும் தலை தூக்கலாம். அதை கட்டுப்படுத்தி கொண்டு தைரியமாக செயல்பட வேண்டுங்க. மேலும் சகோதர உறவுகளில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக ராசிநாதன் சனியை செவ்வாய் பார்ப்பதால் உங்களுக்கு எந்த ஒரு சிறப்பான விஷயமும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட நலம் கொடுக்கும், மனதில் தைரியத்தை உண்டாக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கும்பராசி நேர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு அந்த நரசிம்மர் நிச்சயமாக கொடுப்பாரு. அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்கள் உண்டாகும். நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் கிடைக்க போகுது. மனதில் தெய்வத்தின் பக்தி கூடும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப தேவை. இன்னும் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரக்கூடும். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. இன்னும் சிலருக்கு சில சமயங்களில் புது தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்கையில் எச்சரிக்கை ரொம்ப தேவை. அதிகார பதவிகளால் அமைச்சர் போன்ற பதவியில் இன்னும் சிலருக்கு இடைஞ்சல்கள் ஏற்படக்கூடும். தங்களுடைய பொருட்களை மிகுந்த பாதுகாப்போடு வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு புதிய தெம்பு புது தெளிவு பிறக்கும். வீட்டில் இருப்பதால் மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்திக்க இயலாது.
அது மட்டும் இல்லாமல் வீணான வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தாமதப்படும். அதே போல் உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியின் வழிகள் மலர்களின் மொட்டுக்களும் மாறி மாறி வரும். அதன் பிறகு முன்னேற்றம் அனைவரின் பாராட்டுகளையும் பெறும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராளமான பணவரவு இருக்கும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் சுற்றும் நட்பும் சற்று விலகி இருப்பாங்க. சுபகாரிய பேச்சுகள் தாமதப்படும். புது தெம்பும் உற்சாகமும் கூடும். வாகன வசதிகள் குறையும். இன்னும் சிலருக்கு அந்தஸ்து உயரும். அதிகார பதவியும் அமைச்சர் போன்ற பதவிகளும் இன்னும் சிலருக்கு தாமதமாகவே கிடைக்கும். இன்னும் சிலருக்கு தொலைதூரத்திலிருந்து நற்செய்திகள் வந்து மகிழ்ச்சியை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க அக்கறையோடு பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்ட பெறுவார்கள். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். திருமண முயற்சிகள் அனுகூலமாக முடியும். பொருள்கள் களவு போகக்கூடும் அப்படின்றதுனால பயணத்தின் போதும் வீட்டில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே காணப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சக பணியாட்களோட பணிகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வியாபாரத்தில் இருக்கும் நிலை அப்படிங்கிறது நீடிக்கும். பழைய பாக்கிகளை பக்குவமாக பேசுவதன் மூலமாக வசூலித்து விடுவீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசி பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் ஒரு இருப்பவர்களோடு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு கூடும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஒன்பது. சந்திராஷ்டம தினங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இரவு வரை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமையுது, அதனால் என்னென்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள்.
இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.